ராமசாமி, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஸ்ட்ராங் வேர்டிக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வேர்டிக்ட்னா இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கருத்தாக ரொம்ப கண்டனமாக மாதிரி கூட இருக்குது. எல்லை மீறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து வர்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அண்டு அமலாக்கத்துறை வழக்கு, இந்த tasmac வழக்கு அடுத்த கட்டத்தை எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். ஒரு மூணு நாலு இஷ்யூஸ் மட்டும்.
சொல்லுங்கள்.
எல்லாரும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லும் போது வந்து இடியோட கேஸ் ஒன் பர்சன்ட் தான் சக்ஸஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. டோட்டலாக எத்தனை வழக்கு பதிவு செய்யப்படுது அப்படின்றது சக்ஸஸ் இல்லை.
இப்போ நீதிமன்ற இல்லை சிஜே சொன்ன கமெண்ட்டை பற்றி ஏதாவது உங்களுக்கு பார்வை இருக்கா?
ட்ரையல் ட்ரையல் வந்து எவ்வளோ கம்ப்ளீட் ஆகுதோ, ட்ரையல் ட்ரையல் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகுதோ அதுல இருந்து நம்ம சக்ஸஸ் ரேட் என்னன்னு பார்க்கணும். ட்ரையல் கம்ப்ளீட் ஆனது இருபத்தஞ்சு, அதுல இருபத்தி நாலு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா தொண்ணூத்தாறு பர்சன்ட். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வழக்குகள்லாம் எத்தனைன்னு எடுத்துக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் மற்ற வழக்கெல்லாம் கூட எடு விட்டுடலாம், குண்டாஸ் ஆக்ட் மட்டும் எடுப்போம். குண்டாஸ் ஆக்ட்ல சக்ஸஸ் ரேட் வந்து ஒன் பர்சன்ட் கிட்ட தான் இருக்கு. அப்போ நம்ம ஒன் பர்சன்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ தமிழக காவல்துறையை வந்து தவறாக சொல்ற மாதிரி அவங்க எங்க சந்தேகம் தேவையோ அங்க அவர்கள் வழக்கு பதிவு செய்கிறார்கள். அதனால ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் நம்ம கரெக்டாக சொல்லலாம்.
சரி
ட்ரையல் கம்ப்ளீட் ஆனது இருபத்தஞ்சு, அதுல இருபத்தி நாலு கன்விக்ஷன், அதுதான் பொசிஷன்.
சரி,
எங்க வந்து கன்விக்ஷன் தேவையோ இல்லையோ அப்படின்றது ஒன்று.
ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்னு அடிப்படை கேள்வியை கேட்குறாங்க சார்.
ரெண்டாவது பிரச்சனை, இதே கேள்வி அவங்க மூன்று கேள்விகள் வந்து உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும்போது வச்சாங்க. ஒன்னு ஜூரிஸ்டிக்ஷன், ரெண்டாவது வந்து எங்களுக்கு முதல்ல கிடைச்ச அத்தாரிட்டி
இப்போ என்னன்னா, இது திமுக ஆர்கியூமெண்ட்டோ tasmac ஆர்கியூமெண்ட்டோ இல்லை, அதாவது தமிழ்நாடு அரசாங்கமோ tasmac ஆர்கியூமெண்ட்டையோ நான் பேசல. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், தலைமை நீதிபதி கேட்ட கேள்வி தான் நம்ம பேசுகிறோம்.
இல்ல, ரொம்ப சிம்பிள்.
இவங்க ஒரு பாயிண்ட் எடுக்கலாம்.
தலைமை நீதிபதி வந்து இன்னைக்கு மேட்டர் வந்து அட்மிஷனுக்கு வந்திருக்கு. As a matter of course நீதிமன்றத்துக்கு போறவங்க அனைவருக்குமே வழக்கறிஞரா இல்ல நீதிபதியா இல்ல ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல இதென்ன ஒரு வழக்காடுகின்றவரா இல்ல ஒரு சாதாரண ஒரு அப்சர்வரா கூட பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அட்மிஷனுக்கு மட்டும் வந்திருக்கு.
ஆமாம், okay, ஆமாம் ஆமாம், ம் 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 சரி.
அட்மிஷனுக்கு வரும்போது இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னே தெரியாம பொசிஷன். இன்னைக்கு பெட்டிஷனர் என்ன வச்சிருக்காங்க, அதான் பெட்டிஷனர் என்ன வச்சிருக்காங்க.
இல்லை, ஏஎஸ்ஜி இருந்தார்ல? இல்லை இல்லை ஏஎஸ்ஜி அங்கே இருந்தார், ராஜு இருந்தார்.
ராஜு என்ன சொன்னாருன்னா, நான் ரிப்ளை ஃபைல் பண்றேன், ஏன்னா அவங்களோட அலிகேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த அலிகேஷன்ஸை நான் சும்மா ஓரலா சொன்னா சரியா இருக்கு, ரிப்ளை ஃபைல் பண்றேன்.
ம் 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 ம்
ஸோ உச்சநீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, you file your reply, put your reply அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீங்கள் சொல்கிறது correct, logic correct. Filing stage, தொடக்க நிலை, அப்படி முன் ரொம்ப ப்ரீமெச்சூர்லாம் கூட சொல்லுங்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா ப்ரீமெச்சூராக சொல்ல மாட்டார்ல.
இல்லையே, அதுதான். ஸோ இப்போ அந்த கருத்தோட உள்வாங்கி பிரைம் ஆஃபீஸியா கேஸே கிடையாது.
இப்போ அவர் உள்வாங்கல, அவர் உள்வாங்கலங்கிறீங்களா? அப்போ
இல்ல, நான் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம உள்வாங்க மறந்துட்டோம் அப்படின்ற நான் அதுதான்.
அதை என்னன்னு சொல்லுங்க. அப்போ அவர் நாலு பாயிண்ட் கீ பாயிண்ட் சொல்றாரு.
ஸோ இப்போ அந்த வழக்கு வந்து அந்த அளவுக்கு மோசமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, எல்லாமே தவறாக நடந்திருக்கிறதுனா அட்மிஷன்லேயே குவாஷ் பண்ணது பல இருக்கு.
ம் ம் ம்
ஏன் இன்னைக்கு அட்மிஷன்லேயே குவாஷ் பண்ணல? ஏன் அட்மிஷன்லேயே நான் அலோவ் பண்ணி ரிட்ட அலோவ் பண்ணிடுறேன், நான் இல்லை எஸ்எல்பி அலோவ் பண்ணிடுறேன், ஏன் tasmac கூடாது, ஏன் அலோவ் பண்ணக்கூடாது?
யாரோட ரிட் அது? யாரோட ரிட் அது? அப்ப அப்ப என்ன அர்த்தம்? இடிக்கு எதிரான ஒரு ரிட்டை அவர் அனுமதிச்சிருக்கிறார் சார்.
ஏன் இல்லைங்க, மன்னிக்கணும், நான் வந்து அலோவே பண்ணி அப்போ இந்த வழக்கே இடி ப்ரொசீடே பண்ணக்கூடாது.
அப்ப அப்ப என்னன்னா அப்ப என்னன்னா tasmac tasmac இதில் வந்து பிரைமா ஃபேசி இருக்குன்னு நம்புது கோர்ட்.
நான் அதுதாங்க அதுதான் மன்னிக்கணும், திரும்பி நான் நான் திரும்பி சொல்றேன் தெளிவாக.
அப்போ
இதே உச்ச நீதிமன்றம் பல முறை வழக்கு அட்மிஷனுக்கு முதல் முறையாக வந்த அன்னைக்கே வந்து அவங்க இது வந்து அபத்தமான ப்ராசிக்யூஷன், இது சரியே கிடையாது அப்படின்னா இந்த prosecution should not proceed further அப்படின்னு குவாஷா அட்மிஷன் டேட்லயே பண்ணிருக்காங்க.
ம் ஆமாம்,
இது ஏன் இன்னைக்கு அப்ப அட்மிஷன் டேட்ல பண்ணல? ஏன்னா இன்னும் அதர் சைடு என்னன்றத தரப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுல விளக்கம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு பார்ட்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுலேயே வந்து முரண் இருக்குது ராமசாமி. நீங்கள் சொல்கிறதுலே என்னென்னா tasmac பக்கத்தில் பிரைமா ஃபேசி இருக்குது, அவங்க சொல்கிற கருத்து சரியாக இருக்குங்கிறதுனால தான் அட்மிட் ஆயிருக்கு பெட்டிஷன் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா பெட்டிஷனை tasmac போட்டிருக்கு, இது இடி போடலை.
இல்லைங்க, நான் அட்மிஷனுக்கு மன்னிக்கணுங்க, இடியை போடணுன்ற அவசியமே இல்லை.
இடி போட்டு அட்மிட் பண்ணியிருந்தா இடியினுடைய கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லலாம். அதான் சொல்கிறேன். அப்போ tasmac கருத்தை அவர் ஏற்றுக்கிறாரு,
இல்லை மன்னிக்கணுங்க, இல்ல எனக்கு வந்து அட்மிஷனுக்கும் அலோவ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றது தெரிய வேண்டியது இருக்கு.
ரைட்டு. இப்போ அந்த ஸ்டேஜ்லேயே ராமசாமி, அந்த ஸ்டேஜில் your E D is passing all லிமிட்ஸ்னு சிஜே சொல்கிறார்.
அட்மிஷன்னா அந்த கேஸ மன்னிக்கணும், ஒரே ஒரு நிமிஷம், admission மன்னிக்கணும். ஓகே, சோ அட்மிஷனுக்கும் அலோவ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
எஸ்,
அட்மிஷன் அப்படின்னா நம்ம இந்த கேஸை விசாரிக்கலாமா வேண்டாமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படின்னு.
ம், ஓகே,
அலோவ் பண்றது அப்படின்னா அவர்கள் வந்தது வழக்குகள்ல கேட்டது எல்லாமே சரி, மற்ற தரப்பினர் செய்தது எல்லாமே தவறு அப்படின்னு முற்றிலுமாக அலோவ் பண்றது.
ம் ம் சரி, ம் ம் சரி,
இன்னைக்கு அலோவ் பண்ணல, அட்மிஷன் மட்டும்தான். விசாரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு, விசாரிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு கார்பரேட் என்டிட்டி, ஒரு அரசு சார்ந்த நிறுவனம், இந்த மாதிரி ஒரு டவுட்னு வரும்போது எல்லாருக்குமே டவுட் வரும்.
ஓகே,
சாதாரண குடிமகனா தமிழ்நாட்டை சார்ந்த எனக்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு அரசு நிறுவனத்தை இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா எனக்குமே ஒரு சந்தேக பார்வை இருக்கிறது.
ம் ம்
ஆனா எதற்கான அந்த அவசியம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கீங்க, அவங்க எல்லாருமே உங்க ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் இருக்கு, அப்ப அதற்கு தேவையான ஆவணங்கள்லாம் எங்க இருக்குன்னு அவங்க தேடின போது அது சம்பந்தமான ஆவணங்கள்லாம் சிலர்கிட்ட இருந்து வீட்டுல இருந்து பார்த்த போதே அரசு சார்ந்த ஆவணங்கள்.
ம் ம் ஓகே, ம்
அப்ப அந்த அரசு சார்ந்த ஆவணங்கள்லாம் அங்க அவங்க வீட்டுல எதுக்கு இருக்கு, அவங்க கிட்ட தனிப்பட்ட நபர்கள் கிட்ட எதுக்கு இருக்கு அப்படின்ற போது அதற்கான தேவை இருக்கிறது, அதனால அந்த சர்ச் வந்து சரி அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லி இருக்கு.
ம் ம் ஓகே, ம் சரி.
இப்ப அந்த பார்வையை என்னதற்காக அங்க போனோம் அப்படின்னு வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ என்ன சிக்கல்னா, உயர்நீதிமன்றம் சொன்னபோது நம்ம உயர்நீதிமன்றம் பேசணும். இப்போ உச்சநீதிமன்றம் வந்துருச்சு. உச்சநீதிமன்றத்துடைய பார்வை தான் உயர்நீதிமன்றத்தை விட பெரியது
சோ உச்சநீதிமன்றம் ஃபைண்டிங் கொடுத்துருச்சா? ஃபைண்டிங் இல்ல, பிரிலிமினரி அப்சர்வேஷன்.
சார். இப்போ சொன்ன கருத்துக்களை சிஜே சொன்னதாக பதிவாகலையா? அது சிஜேவோட கருத்து தானே.
பிரிலிமினரி அப்சர்வேஷன் தானே, finding கிடையாதுல்ல.
It has it has crossed all the limits அப்படின்ற அப்புறம் தடை விதிச்சிருக்கு சார்.
மன்னிக்கணுங்க, அதுதான். சோ எவிடென்ஷியரி வேல்யூ என்ன?
இது அப்சர்வேஷனோட நிக்கல, விசாரணைக்கு தடையா இல்லையா?
இல்ல மன்னிக்கணும், அதாங்க அது அட்மிஷன் அது ரொம்ப சிம்பிள்.
விசாரணைக்கு தடை விதிச்சிருக்கா இல்லையா?
தடை எதற்காக வந்தது?
அப்சர்வேஷன் அது
இல்ல தடை எதற்காக வந்ததுன்னு தெரியணும்ல பிராக்டிகலா.
அப்சர்வேஷன் வேற, ஆர்டர் வேற.
மன்னிக்கணும், டெஃபினட்டா நான் தடை இல்லைன்னே சொல்லல, தடை எதற்காக வந்ததுன்னு தெரியணும்ல.
ஆர்டர் தானே அது? இல்லை, அது ஆர்டர் தானே ராமசாமி, அது கரெக்ட்.
தடை எதற்காக வந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழக்கு இல்லைங்க, தடை எதற்காக வந்தது?
இது ஆர்டரா அப்சர்வேஷனா? தடை என்பது தடை என்பது ஆர்டரா அப்சர்வேஷனா சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
தடை ஆர்டர், தடை order, தடை எதற்காக வந்தது?
It's an order, order from the C J.
தடை எதற்காக வந்தது?
Okay, ம், அதுதான் டிபேட் இப்போ.
தடை எதற்காக வந்தது? தடை எதற்காக வந்தது?
ஓகே, ம் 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 ம்
ஸோ தடை எதற்காக வந்ததுன்னா நார்மலா ஒரு வழக்கு விசாரிக்கிறோம். இப்போ இந்த தடை இல்லாம நான் இந்த சர்ச்சை கண்டினியூ பண்ண விடுறேன், இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ண விடுறேன்னா இதுல நிறைய விஷயங்கள் வரலாம், நிறைய விஷயங்கள் வராம போகலாம்.
ஓகே, ம்
சிலர் வந்து தவறாக ஹராஸ் பண்ணப்படலாம்.
ரைட்,
அந்த ஹராஸ்மெண்ட் ஒருத்தரோட ஹியூமன் ரைட் அஃபெக்ட் ஆகக்கூடாது, ஒரு இன்ஸ்டிடியூஷனோட ரைட் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றனால அந்த அட்மிஷன் ஸ்டேஜ்ல அந்த தடை கொடுக்கப்படுகிறது.
கரெக்ட் கரெக்ட், எல்லாமே கரெக்ட், எல்லாமே ரைட். ம் ம்
ஆனா இந்த தடையை இன்டெஃபினட்டா இந்த வழக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை.
இல்ல, அடுத்த ஹியரிங் வரைக்கும் நீங்க கவுண்டர் ஃபைல் பண்ற வரைக்கும்.
ஆனால் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப அட்மிஷன் ஸ்டேஜ்னே வச்சுப்போம் ராமசாமி.
ம்
நீங்கள் சொல்கிற கரெக்ட். அட்மிஷன் ஸ்டேஜ் இன்னும் விசாரணைக்கு இருக்குது, அவங்க கவுண்டர் ஃபைல் பண்ண போகிறாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த நிலைமையில் கோர்ட் என்ன சொல்லுது? நாலு கேள்வி கேட்குது. ஒன்று, நீங்கள் லிமிட்டை தாண்டிட்டீங்கன்னுது. அதுக்கு பிறகு அமலாக்கத்துறைக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்குது.
வேலை
லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சுட்டு இருக்குது, உங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் இப்போ கேட்குறாங்க, அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே கேட்குறாங்க. அதுக்கு பிறகு இதில் வந்து நீங்கள் வரம்பு மீறி நடந்துக்கிறது கண்டிக்கிறாங்க. மூல வழக்கு எங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க. கூட்டாட்சி சத்துவத்திற்கு எதிராக போகுதுன்றாங்க. இதெல்லாமே ஒரு சிஜே சொல்கிறாரு.
அப்சர்வேஷன்
சிஜே ப்ரிமெச்சூராக சொல்கிறாரா?
அதெல்லாம் அப்சர்வேஷன், அதெல்லாம் அப்சர்வேஷன்
அப்சர்வேஷன்
ம் இல்லை, அந்த அப்சர்வேஷனுக்கு அவர் வராருன்னா ஒரு பிரைம் ஆஃபீஸ் இருந்திருக்கும் தானே.
இல்லை இருக்கே. ஏன்னா ஒரு அரசார்ந்த நிறுவனம்னா எனக்கே அந்த சந்தேகம் இருக்கின்ற ஒரு சாதாரண குடிமகன் எனக்கே அந்த சந்தேகம் இருக்கும்போது ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு டெஃபினட்டா அந்த சந்தேகம் இருக்கணும்.
ஓகே ஓகே.
ஆனா என்ன அப்படின்னா இப்போ இடி அதான் ஆயிரம் கோடியே தேவையில்லைங்க, ஒரு ரூபா கூட இருக்கட்டும், அரசோட பைசா ஒரு ரூபா.
இந்த ஆயிரம் கோடின்னு எங்கிருந்து வந்ததுன்னு கேட்குறாரு அவருக்கு. எங்கன்னு கேட்குறாரு இல்லையா? அதுதானே இங்கே சார், அதானே இங்கே டிஸ்பியூட்டே பல இப்போ இப்போ ஒரு ரெண்டு மாசமா எது எந்த அமௌண்ட் பெருசாக பேசப்படுது?
அதுதாங்க இப்போ அரசோட பைசா ஒரு ரூபா, ரொம்ப சிம்பிள். அரசோட பைசா ஒரு ரூபா போனாலும் அது மக்களோட பைசா ஒரு ரூபா அப்படின்ற போது இன்னைக்கு இடி என்னது மணி லாண்டரிங் ஆக்ட்.
எஸ்,
நண்பர் வந்து ரொம்ப தெளிவாக வழக்கறிஞராக சொன்னார். மணி லாண்டரிங் ஆக்ட் ரொம்ப சிம்பிளானது என்னது, மணியை கன்சீல் பண்ணக்கூடாது, தவறாக பயன்படுத்தக்கூடாது, தவறாக யூஸ் பண்ணக்கூடாது, நேர்மையா சம்பாதிச்சேன் அப்படின்னு தவறாக சம்பாதித்தது சொல்லக்கூடாது அப்படின்ற சில ஒரு ஆறு காரணங்கள் இருக்கு.
ஓகே, சரி, ஓகே
அப்போ இன்னைக்கு ஒரு தவறாக சந்தி சம்பாதித்தார்னு ஒரு நாற்பத்தி ஏழு வழக்குகள் இருக்கு.
ஓகே.
அப்படின்ற போது மணி லாண்டரிங் அப்படின்றது வந்துருது இல்லைங்க.
அது எல்லாமே தனிநபர் வழக்கு தானே சார், தனித்தனியான வழக்குகள்.
அந்த தனிநபர்கள்லாம் ம்
ஒரு நீங்கள் எனக்கு விளக்குங்களேன், ஒரு இடி ஒரு வழக்குக்குள்ளே வரணும்னா பேசிக்காக என்ன இருந்தால் வர முடியுங்க?
ரொம்ப சிம்பிள்.
ஐயா ம் ஆ சொல்லுங்க.
ஏன் ஏன் tasmac வர முடியும் அப்படின்னா நம்ம அதே பேரெல்லாம் மற்ற நிறுவனங்கள் எடுத்துக்கலாம்.
எஸ்
தமிழ்நாட்டிலே கிரானைட் நிறுவனங்கள் இல்லை, அதான் அதுதாங்க நான் நான் பேரலில் என்னன்னு சொல்றேன், உங்களுக்கு ஏன் இன்ஸ்டிடியூஷன் வருதுன்னு புரியும்.
சார், இதில் சொல்லுங்களேன், இதில் எப்படி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்களேன். tasmac எப்படி வந்திருக்காங்க? எஸ், ஓகே,
கிரானைட் சார்ந்த நிறுவனங்கள், இல்லை ஸ்பெக்ட்ரம் சார்ந்த நிறுவனங்கள், இல்லை மற்ற எக்ஸ்சேஞ்ச் சார்ந்த நிறுவனங்கள், இல்லை மற்ற பொருள்கள் விற்கிற சார்ந்த நிறுவனங்கள்.
ம் சரி, ம்
அந்த நிறுவனங்கள் இந்த பணத்தை பரிமாறும் போது அவர்களும் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுக்குள்ள உள்ளாக்குறாங்க.
சரி, ரைட்,
அந்த நிறுவனங்களை சார்ந்த தலைவர்கள், மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க, ஊழியர்கள் வந்து அந்த பண பரிமாற்றம் சார்ந்தவர்களாக இருக்கும் போது அந்த நிறுவனமும் அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு உள்ளாக்கப்படுகிறது.
ம் சரி சரி.
அதே மாதிரி இன்னைக்கு tasmacன்றது ஒரு அரசு சார்ந்த நிறுவனம், அதில் ஊழியர்களாக இருக்க பலர் வந்து அந்த என்கொயரியில இருக்காங்க, பிரெடிகேட் அஃபென்ஸ்ல இருக்காங்க.
எவ்வளோ அமௌண்ட்டு? எவ்வளோ அமௌண்ட்டு?
ஒரு ரூபாவா கூட இருக்கட்டும்ங்க,
இல்லை சார், இடி அப்படி வர முடியாது ஒரு ரூபாய்க்கு.
இல்லைங்க இடி வரலாம். மணி லாண்டரிங்ல மணி லாண்டரிங்ல பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் என்ன இருக்கு?
எப்படி வரும்?
ஒரு ரூபாய் இல்ல நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒரு கோடி ஏதாவது இருக்கா?
சரி,
பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. சோ மணி லாண்டரிங் இருந்தா அலிகேஷனே அதானுங்க.
மணி லாண்டரிங் எங்கே நடந்திருக்கு இப்போ? இல்லை எப்படின்னு அதான் சார், இப்போ தனித்தனி நான் வழக்குடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்க நான் புரிஞ்சுக்க கேட்குறேன்.
சோ அதான்
தனித்தனியாக ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசரு இல்லை சேல்ஸ்மேனு, இவங்க எக்ஸ்ட்ராவாக இத்தனை ரூபா விற்றுட்டாங்க. எல்லா கேஸும் எவ்வளோ? இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா அதிகபட்சம். நீங்கள் அதிகமாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் அறிந்த வரைக்கும் ஒவ்வொரு வழக்கும் இப்படி ஐம்பதாயிரம் ரூபா இங்கே, நாற்பதாயிரம் ரூபா இங்கே, இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு தனித்தனி வழக்குகள். இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி இப்போ முப்பத்தோரு லட்சம் சொல்றீங்களா? நாற்பத்தேழு வழக்குகளும் சேர்த்து.
நான் நான் ஒன்றும் இல்லை, நான் ஒரு ரூபாய்க்கே வந்துக்கிறேன் நான் ஒரு ரூபாய்க்கே வந்துக்கிறேன் நான் அந்த கணக்கே வரல.
இல்லை, இடி எவ்வளோ சொல்லுது? அவ்வளோதான் நினைக்கிறேன் ஒட்டுமொத்தமாக.
நான் எதற்கான சட்டப்பூர்வமான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
சரி, ம் ஓகே, சரி,
அந்த ஒரு ரூபாய் அந்த தனிநபர் tasmac போக வேண்டிய ஒரு ரூபாயை தமிழ்நாட்டு மக்களுக்கு போக வேண்டிய ஒரு ரூபாயை எடுத்து நான் இந்த ஒரு ரூபாயை பயன்படுத்திட்டேன், இந்த ஒரு ரூபாய் நேர்மையாக சம்பாதிக்கப்பட்டது அப்படின்னு பயன்படுத்தப்பட்டால் பயன்படுத்தப்பட்டால் அங்க பிஎம்எல்ஏ வரணும்.
எஸ். அது அந்த வழக்கு யார் போட்டா? இந்த வழக்கு யார் போட்டா? இந்த வழக்கு யார் போட்டா? ஆமாம் சார், தப்பு நடந்திருக்குங்கிறதுனால தான் வழக்கு.
ஸோ அதனால தான் நாற்பத்தேழு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அந்த வழக்கு யார் போட்டிருக்கா?
அது அவங்க சார்ஜ் பண்ணட்டும். அது ப்ரெடிகேட் அஃபென்ஸ், அது predicate offence.
விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதை தான் கோர்ட் கேட்குது சார்.
Money மணி லாண்டரிங் யாரு பார்ப்பா?
கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அவங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்களேங்குது.
மணி லாண்டரிங் யாரு பார்ப்பாங்க?
ம் சரி, வர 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 உங்கள்கிட்ட
இல்லைங்க, மணி லாண்டரிங் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், நான் இதை முடிச்சிடறேன். கேள்விக்கு வரேன்,
சேர்த்து பதில் சொல்லுங்க.
வந்துடும் வந்துடும்.
உங்க கேள்விக்கே வரேனே அண்ணா, அது முடிச்சிடறேன்.
இல்ல, உங்க கேள்வியில இருந்தா வரேன். ஒரு மெய்யப்பன்.
மணி லாண்டரிங் யாரு வருவா? Money laundering enforcement.